இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போகிறது நமக்கு இருக்கக்கூடிய இலக்கணங்கள் இருக்கு இல்லையா? இலக்கணங்கள் தெரியும், ஸ்கூல்லே படிச்சிருக்கீங்க இல்லையா? என்னென்ன மாதிரி இலக்கணங்கள்லாம் நீங்கள் படிச்சிருக்கீங்க ஸ்கூலில்? கேள்விப்பட்டதில்லை. இலக்கணங்கள்லாம் எழுதிருப்பீங்கல்ல, நீ பேசினாதான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். மனுஷ், இலக்கணம்னா என்னன்னு நினைக்கிறீங்க? இலக்கணம்ங்கிறது நாம் எழுதுறதுக்கு, பிழை இல்லாமல் எழுதுறதுக்கு, பிழை இல்லாமல் பேசுறதுக்கு, சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை அதை அப்படியே இலக்கண பிழை இல்லாமல் எழுதுறதுக்கு பயன்படக்கூடியது. சரியா? இந்த காச தப்ப மிகும் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? இக்கு, இச்சு, இங்கு, இப்பு அப்படின்னு இருக்கக்கூடிய மெய்யெழுத்துக்கள்லாம் எங்கே போடணும், எங்கே வந்து போடக்கூடாது அப்படின்றது எல்லாமே பேசிக்ஸில் சொல்லக்கூடிய இலக்கணங்கள் தான். சரியா? இப்போ வீடு கட்டினான் அப்படின்னு வரும்போது அங்கே இக்கு வருமா? வருமா? பேசுங்க. வராது. வீட்டை கட்டினான், வீட்டை கட்டினான் வரும். ஏன் வருது வீட்டை கட்டினான்னு சொல்றப்போ? வீட்டை கட்டினான் அப்படின்னு சொல்றப்போ அங்கே ஐ என்ற உருபு மறைஞ்சிருக்குது. அதே போல நிலைமொழின்னு சொல்லக்கூடியது அந்த வீடுங்கிறது நிலைமொழி, கட்டினான் அப்படின்னு சொல்லக்கூடியது வருமொழின்னு நாம சொல்லுவோம். அப்ப வருமொழியில க ச த ப அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வல்லின எழுத்துக்கள் இருந்துச்சு அப்படின்னா நிலைமொழியில என்ன ஆகும்? வீட்டை கட்டினான்னு இக்கு வரும். சரியா? அதே மாதிரி இத்து, க ச த ப, இச்சு, இப்பு இது எல்லாமே வருமொழியில வந்துச்சுன்னா இங்கேயும் மிகும். சரியா? தமிழ் படித்தான், தமிழை படித்தான், கடைக்கு போனான், இக்கு வருதா? அப்ப க ச த ப அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வல்லின எழுத்துக்கள் வருமொழியில வந்துச்சு அப்படின்னா நமக்கு என்ன ஆகும்? நிலைமொழியில கண்டிப்பா இருக்கக்கூடிய எழுத்துல ஒற்றானது மிகும். இந்த மெய்யெழுத்துன்னு நம்ம சொல்லக்கூடியது எத்தனை? மெய்யெழுத்துன்னு நம்ம எதை சொல்லுவோம்? பதினெட்டு மெய் எழுத்துக்கள் சொல்லுவோம் இல்லையா? அந்த இக்கு, இன்னு, இச்சு, இஞ்சுன்னு சொல்லக்கூடிய இன்னும் வரைக்கும் இருக்கக்கூடிய பதினெட்டு எழுத்துக்கள். இது எல்லாத்தையும் நம்ம என்ன சொல்லுவோம்? ஒற்றை எழுத்துக்கள்னு சொல்லுவோம். இது எல்லாமே பேசிக்கான இலக்கணங்கள் தான். நாம சொல்லும் போதும் எழுதும் போதும் படிக்கும் போதும் என்ன செய்யணும்? உச்சரிக்கிறப்ப நம்ம எப்படி உச்சரிக்கிறோமோ அதை அப்படியே எழுதணும். வீடு கட்டினான் அப்படின்னு சொல்றப்ப அந்த இடத்துல இக்கு வரல, சொல்றப்பே வரல இல்லையா? அதே வீட்டை கட்டினான்னு சொல்றப்ப நம்ம அழுத்தி சொல்றோம், வீட்டை கட்டினான் அப்படின்னு நம்ம உச்சரிக்கிறோம். அப்ப அந்த அழுத்தி உச்சரிக்கக்கூடியதுலேயே இக்குன்றது வருது. அப்ப நம்ம எப்படியெல்லாம் பிழையை தவிர்க்கலாம் அப்படின்னா எழுதும் போது சொல்லிக்கிட்டே எழுதணும். சரியா? வீட்டை கட்டினான், கடைக்கு போனான். அப்ப கடைக்கு போனான்னு வரும்போது இக்கு அந்த இடத்துல வருது. சரியா? அங்கு சென்றான், அதை வாங்கினான் அப்படின்றப்ப வராது.
சரிங்களா? ஓகேவா? ஒரு பொருள் முன்னாடி இருக்கும், மறுமொழியில காசா தாப்பான்ற எழுத்து வந்தது அப்படின்னா கண்டிப்பா மிகும். இதை நீ எழுதுறப்ப தேர்வுல இல்லை நம்ம நார்மலாக நோட்ஸ் எழுதுறப்ப இது எல்லாத்தையும் நீ அனலைஸ் பண்ணி படிச்ச அப்படின்னா இந்த ஒற்றுங்கிறது வராது, இந்த ஒற்று பிழைங்கிறது ஏற்படாமல் இருக்கும். சரியா? இது வந்து ஒரு நமக்கு ஏற்படக்கூடிய இலக்கண பிழையை எப்படி தவிர்க்கலாங்கிறதுக்கு ஒரு ஐடியா. ஓகேவா? இன்னும் வேற என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னா, எழுதும்போது நாம நிறைய வார்த்தைகளை பார்க்கணும். இப்ப இந்த மெய்யெழுத்துக்கள்லயே எத்தனை லகரம் இருக்கு? லகரம் சொல்றோம் இல்லையா? ல ல லலாம் சொல்றோம்ல, அது எத்தனை ல இருக்கு? மூணு இருக்கு இல்லையா? அதை நம்ம என்ன சொல்லுவோம்? எல்லாரும் ஸ்கூல்ல படிக்கும்போது லட்டுக்கு வரல, பள்ளிக்கு வரல, சிறப்பு லகரம். அந்த சிறப்பு லகரம்ன்றது வந்து சொல்லுவோம். மற்ற ரெண்டும் என்ன சொல்றோம்? நார்மலா ஒரு எழுத்தையோ ஒரு சொல்லையோ சொல்லி அது மாதிரி இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்றோம் இல்லையா? நாம அந்த மாதிரி சொல்லக்கூடாது. சரிங்களா? ல அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய அந்த எழுத்தை மேல் நோக்கிய லகரம் அப்படி சொல்லணும். லங்கிற அந்த குறி நம்ம மேலே போடுறோம் இல்லையா? ஒரு ரவுண்டு போட்டு அதை மேலே இழுத்து விடுவோம், ஒரு கோடு மாதிரி போடுவோம். அது மேல் நோக்கி போகுது இல்லையா? அதனால அதை மேல் நோக்கிய லகரம் அப்படின்னு சொல்லணும். லட்டுக்கு வர லன்னு சொல்லக்கூடாது, இல்லை வேற வேற லன்னு சொல்லக்கூடாது. மேல் நோக்கிய லகரம் அப்படின்னு சொல்லணும். அதுதான் இலக்கண முறையோட சொல்லக்கூடியது. ஓகேவா? அடுத்தது பார்த்தீங்கன்னா லகரம். அது நம்ம நாக்கம், இது நுனி நாக்குல சொல்றது, இது நடு அன்னத்துல சொல்லக்கூடியது லகரம். அந்த லகரத்தை என்ன செய்யணும்? கீழ் நோக்கிய லகரம்னு சொல்லணும். ஒரு ரவுண்டு போட்டு எழுதி ஒத்த கொம்பு போட்டு திரும்ப துணைக்கால் மாதிரி போடுவோம் இல்லையா? அப்ப அது என்ன ஆகுது? கடைசியா நம்ம முடிக்கும் பொழுது எங்க போகுது? கீழ் நோக்கி போகுது இல்லையா? அப்ப அந்த கீழ் நோக்கி போகிறதுனால அதை கீழ் நோக்கிய லகரம்னு சொல்லணும். மேல் நோக்கிய லகரம், கீழ் நோக்கிய லகரம், அடுத்தது நடுலகரம் இல்லைன்னா சிறப்பு லகரம்னு சொல்லணும். நடுவுல அந்த லகரமானது முடியும், கீழேயும் போகாது மேலேயும் போகாது, நடுவுல இப்படி நின்றும் இல்லையா? அதனால அது நடுலகரம் இல்ல சிறப்பு லகரம் அப்படின்னு சொல்லணும். தமிழுக்கே உரிய சிறப்பு வேற எந்த மொழிக்கும் இல்ல. திருப்பி போட்டாலும் தமிழ்ன்ற எழுத்தை நம்ம என்ன சொல்லுவோம்? அந்த லகரம்ங்க அது நம்மளுடைய தமிழ்ங்கிற சிறப்புக்குரியதா இருக்கிறதுனால சிறப்பு லகரம்னு சொல்றோம். சரியா? அதே மாதிரி ரகரம் எத்தனை இருக்கு? ர இருக்கு இல்லையா? அது எத்தனை இருக்கு? ரெண்டு இருக்கு. அந்த ராவை நம்ம எப்படி சொல்லுவோம்? ஒண்ணு பெரிய ரான்னு சொல்லுவோம், இல்ல சின்ன ரான்னு சொல்லுவோம் இல்லையா? அப்படி சொல்லக்கூடாது. கசட தபர வர்றதுனால க ச ட த ப ர இதெல்லாம் நம்ம என்னன்னு சொல்றோம்? வல்லின எழுத்துக்கள்னு சொல்றோம். அப்ப வல்லின ரகரத்துல வர்றதுனால இதை வல்லின ரகரம்னு சொல்றோம். அதே மாதிரி எரல வழல, ர எங்க வருது? இடையினத்துல வருது.
அதனால இதை இடையின ரகரம்னு சொல்லுவோம். சரியா? வித்தியாசம் தெரியும். பறவைக்கு பறக்கிற மாதிரி இருக்கிறதுனால, பறவைக்கு பறக்கிறதுனால ரேன்னு சொல்லுவோம், பறவைக்கு வர ரேன்னு சொல்லுவோம், இல்லை ரம்பத்துக்குன்னு ஒரு சொல்ல சொல்லி சொல்லுவோம் இல்லையா? இந்த மாதிரி இல்லாம நாம மேல் நோக்கி ரகரம், கீழ் நோக்கி ரகரம், நடு ரகரம், அதே போல வல்லின ரகரம், இடையின ரகரம்னு சொல்லுவோம். ஓகேவா? புரியுதா? இது எல்லாத்தையும் நம்ம பேசிக்கை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம எழுதும்போது இப்போ மன்றம்னு எழுதுறோம்னா அதுல வல்லின ரகரம் தான் போடணும், மரம்னு எழுதுறோம்னா அதுல இடையின ரகரம் தான் போடணும் அப்படின்றத மனசுல நீங்க படிக்கும்போது சொல்லிக்கிட்டே வந்தீங்கன்னா இந்த பிழையெல்லாம் தவிர்க்கலாம். சரியா? தேர்வுல எழுதும்போது நமக்கு இந்தந்த மாதிரியான பிழைகள்லாம் ஏற்படும். அதுக்கு எழுதணும், படிக்கணும், உச்சரிச்சுக்கிட்டே எழுதணும். ஓகேவா? செஞ்சு பார்க்கலாம் தானே? Okay, thank you.